இது என்னப்பா புது கதையாக இருக்குது? உலகமே ஆன்லைன் கவுன்சிலிங் இருக்கும்போது நீங்கள் என்ன பழைய கவுன்சிலிங் மெத்தட் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க?
Welcome back to my channel. So எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரேங்கிங் எப்படி வரும்னு. ரேங்கிங் எப்படி வரும்னா எல்லா கேட்டகரிக்கும் வரும். யார் யாருக்கு வரும்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல மூணு இருக்கு. Sports quota, physically abled, ex serviceman. இதுல மூணு கேட்டகரிக்கும் ஜென்ரலும் வரும், செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் கோட்டாவும் வரும். அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரியோட ரேங்கிங் வரும். அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஜென்ரல் வரும். அதே மாதிரி ஒகேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஜென்ரல் ரேங்கிங் வரும். அதே மாதிரி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் கோட்டாவோட ரேங்கிங் வரும். ஸோ இது ரேங்கிங் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இப்போ நியூவா வந்து நிறைய ஸ்பெகுலேஷன் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ரவுண்ட் ஒரே ரவுண்டா நடக்குமா, மூணு ரவுண்டா நடக்குமா, நாலு ரவுண்டா நடக்குமான்னு இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டு இருக்காங்க. பட் எது இருந்தாலும் ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்லி பார்த்தோம்னா நாலு ரவுண்ட் நடக்கிறதா நல்லது. ஏன்னா ரவுண்டுக்கு வந்து போன வருஷம் தான் மூணு ரவுண்டா இருந்தது. அதுக்கு முன்னாடி எத்தனை ரவுண்ட் இருந்தது? நாலு ரவுண்டு தான் இருந்தது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எப்படி இருந்ததுன்னா டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஒன் எயிட்டி த்ரீ வரை ஒரு கட் ஆஃப், ஒன் எயிட்டி த்ரீல இருந்து ஒன் சிக்ஸ்டி ஒரு கட் ஆஃப், ஒன் சிக்ஸ்டில இருந்து ஒன் தேர்ட்டி வரை ஒரு ரவுண்டு, அடுத்தது வந்து ஒன் தேர்ட்டி அண்ட் பிலோ நாலு ரவுண்டா நடந்தது. ஸோ இந்த நாலு ரவுண்டா நடந்தனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா அந்த ரேஞ்சஸ் வந்து குறையுது. ஈஸியா வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து இப்போ போடுற மாதிரி நிறைய காலேஜஸ் போட தேவையில்லை, மினிமம் காலேஜ் போட்டாவே போதும். அதே மாதிரி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கவுன்சிலிங் எப்படி நடக்கும்னா சிங்கிள் விண்டோவா இருக்கும். எல்லாமே சென்னைக்கு கூப்பிடுவாங்க. சென்னைக்கு கூப்பிட்டு வந்து எப்படி இருக்கும்னா இருநூறுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு வரை ஒரு நாள் கூப்பிடுவாங்க. நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒரு நாள் கூப்பிடுவாங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி நாலு அப்படியே வந்து ஒவ்வொரு கட் ஆஃப் ரேஞ்சில கூப்பிட்டுக்கிட்டே வருவாங்க. அப்ப கூப்பிடறனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு அந்த ரேஞ்ச் பையங்களை மட்டும் சென்னையில கூப்பிடுறாங்கன்னா அந்த ஒரு நாள் வந்து ஏழு செஷன் நடக்கும். காலையில எட்டு டு ஒன்பதுரை, ஒன்பதுரை டு பதினொன்னு, பதினொன்னு டு பன்னெண்டரை, அப்புறம் பன்னெண்டு டு ரெண்டு, ரெண்டு டு மூன்றரை, மூன்றரை டு அஞ்சு, அப்புறம் அஞ்சு டு ஆறரை, இந்த மாதிரி செஷன் நடக்கும். இதுல ஒரு மேஜர் அட்வான்டேஜ் வந்து நல்லா ஃபெசிலிட்டேஷன் பண்ணிருப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்தும் அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஸ்டால் ஹால் மாதிரி போட்டு எல்லா இடத்துலயும் டிஸ்பிளே போட்டுருவாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்லாப் ஸ்டூடெண்ட் போறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒன்பதுல டு பதினொன்னு ஸ்லாப் பையங்க வந்து போக போறாங்கன்னா அந்த அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லாப் ஓடிட்டு இருக்கும்ல, என்ன எட்டு டு ஒன்பதுல அந்த பையங்க வர வந்து சீட் பொசிஷன் நம்ம பாத்துக்கலாம். இப்ப நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி என்னென்ன காலேஜ்ல என்னென்ன வேகன்சி இருக்குன்னு நம்ம நோட் பண்ணிட்டு உள்ள போனோம்னா ஒரு நாலஞ்சு காலேஜ் நாலஞ்சு குரூப் மட்டும் சாய்ஸ் எடுத்துட்டு போனா ஈஸியா அந்த ஹாலுக்குள்ள போனவன அந்த ஹாலு ஐநூறு பேர் இருக்காங்க வைங்க. இந்த ஐநூறு பேர்ல வந்து யார் முதல் மார்க்கோ அவன் லாக்காய் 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 அந்த இது முடியும். சோ அப்ப வந்து நமக்கு என்னன்னா ஆன் the ஸ்பாட்லேயே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு எந்த காலேஜ் கிடைக்க போகுது, எந்த குரூப் கிடைக்க போகுதுன்னு ஆன் the ஸ்பாட்லேயே அவங்க கேட்பாங்க. உங்களுக்கு இந்த காலேஜ் இந்த குரூப் வந்திருக்கு, ஓகே கொடுத்துருவான்னு. ஓகே கொடுத்துட்டா நம்மளுக்கு லாக் ஆயிரும். இது வந்து உண்மையிலே வந்து நான் வரவேற்கிறேன். ஏன்னா அந்த யாருக்குமே டீவியேஷன் ஆகாது. அந்த ரேஞ்சர்ஸ் பையங்க போகும்போது கொஞ்சம் சாய்ஸ் கொஞ்சம் இதுலயே முடிஞ்சிரும். பட் அதுக்கப்புறம் டெக்னாலஜி வந்த பிறகு, கொரோனாலாம் வந்த பிறகு ஆன்லைன் கவுன்சிலிங் சொல்லி மாத்துனாங்க. ஏன்னா ஆன்லைனா எல்லாருமே வந்து ஒன்றரை லட்சம் பேர் சென்னைக்கு வந்துட்டு போற சிரமமா இருக்கிறனால ஆன்லைன் கவுன்சிலிங் பண்ணாங்க. அந்த ஆன்லைன் கவுன்சிலிங்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உட்கார்ந்த இடத்துல வந்து யாருமே வந்து டிராவல் சென்னைக்கு வர தேவையில்லை, இங்கே பண்ணிக்கலாம்னு ஒண்ணு இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்னு ஒரு கோட்டா வந்துச்சு. இங்கதான் வந்து ஒரு மேஜர் ஸ்கேம் நடந்துட்டு இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்டுக்கு தனியா கவுன்சிலிங் நடந்தது. இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவுன்சிலிங் நடக்குதுல, அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நாலு நாள் நடக்கும். அந்த நாலு நாள்ல வந்து அவங்க அக்செப்ட் பண்ண காலேஜை சாய்ஸ் பண்ணிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் கோட்டால போய் சேரணும்னா சேரலாம். அப்படி இல்லைன்னா வந்து என்ன செய்யலாம், ஜென்ரல்லையும் அவங்க சாய்ஸ் எடுத்துட்டு போயிடலாம். ஆனா லாஸ்ட் இயர்ல இருந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரே நேரத்துல ரெண்டு சாய்ஸ். ஒரு டூ இயர்ஸா நடந்த விஷயம் என்னன்னா, ஒரே லாகின் ஐடி ஓபன் பண்ணோம்னா ரெண்டு லாகின் இருக்கும். ஒன்னு என்னது ஜென்ரல் கோட்டா ஒண்ணு, இன்னொன்னு seven point five government quota ஒண்ணு. இந்த ரெண்டுலயும் போய் வந்து ஸ்டூடெண்ட் வந்து தனித்தனியா வந்து என்ன செய்யணும், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சோ இதுல என்ன மேஜர் டிராபேக் என்னன்னா, சிட்டியில மட்டும்தான் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கான அவேர்னஸ் நல்லா இருக்கு. ஆனா டவுன் அண்ட் ஸ்மால் வில்லேஜஸ்ல அவ்வளவு அவேர்னஸ் பேரண்ட்ஸ்க்கும் இல்ல, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இல்ல. நிறைய வந்து காலேஜஸ் அண்ட் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து கால் பண்ணி அவங்க காலேஜுக்கு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு தேர்ட் கிரேட் காலேஜஸ், ரொம்ப லோயர் எந்த காலேஜ்ல சீட்லாம் ஃபில் ஆகலையோ ஒரே நேம்ல இருக்கிற காலேஜஸ், அந்த மாதிரி காலேஜ் செட்டப் பண்ணிக்கிட்டு ஸ்டூடெண்ட்டை மேனிபுலேட் பண்றாங்க. அப்போ ஒரே நேரத்துல வந்து ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு seven point five government student வந்து ஒரு காலேஜ்ல வந்து போய் வந்து அவங்களுடைய சர்டிபிகேட்ஸ் அங்க எல்லாமே கொடுத்து சாய்ஸ் பண்ணும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நூத்தி ஐம்பது கட் ஆஃப் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் பையனுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வேக்கண்ட் இருக்கும். அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த பையனை வந்து அந்த கோட்டால எடுக்காம ஜென்ரல்ல எடுத்துட்டு அந்த காலேஜ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு இல்ல ஒரு ஃபேக்கல்டி கூட்டிட்டு வந்திருப்பாங்களே, அவங்க சொல்றவங்கள வந்து மார்க் கம்மியா இருக்கிறவங்க செவன் பாயிண்ட் ஃபோர் கோட்டா எடுத்து கொடுத்துறாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூத்தி ஐம்பது மார்க்குக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒரு காலேஜ்ல கிடைக்க வேண்டிய பையனுக்கு எடுக்க விடாம நூத்தி நாற்பது பையனுக்கு வந்து என்ன செஞ்சிடறாங்க, எடுக்க வச்சிடுறாங்க. ஆனா இந்த ஜென்ரல்ல இருக்கிற கிராமத்து மக்களுக்கு அது எதுவுமே தெரியல. அப்பா உனக்கு வந்து இந்த காலேஜ்ல வந்து சீட் கிடைச்சிருச்சு, உனக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எல்லாம் வந்துரும், உனக்கு எல்லாம் கிடைச்சிரும்னு. ஆனா செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் கோட்டாவோட சீட்டோட பெனிஃபிட் என்னன்னா, அவங்களுக்கு எந்த காலேஜ்லயும் என்ன செய்ய தேவையில்லை, எந்த ஃபீஸும் கட்ட தேவையில்லை. அதே மாதிரி ஹாஸ்டல்ல இருந்தா கட்ட தேவையில்லை, அதே மாதிரி பஸ்ல வந்தா கட்ட தேவையில்லை. ஆனா இது எல்லாம் மறைச்சு வந்து என்னுடைய அனுபவம் நாம் வந்து ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் கல்லூரினாலும். அதே நேரத்துல வந்து தனியார் ட்ரஸ்ட்னு சொல்லி நிறைய ட்ரஸ்ட் இருக்கு, அதனால வந்து கிராமத்து மாணவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இதுக்கு டோட் அவங்களுக்கு வந்து என்னுடைய கோரிக்கை என்னன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஏழு புள்ளி ஐந்து மாணவருக்கு நீங்க தனியா கவுன்சிலிங் நடத்துனீங்க, இதுவும் சாத்தியம். ஏன்னா இப்ப ஸ்போர்ட்ஸ் கோட்டா நீங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்போர்ட்ஸ் கோட்டா தனியா வந்து என்னது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணி, அவங்க அக்செப்ட் பண்ணா அக்செப்ட், அப்படி இல்லைன்னா அப்போர்டு அப்போர்டு போட்டு வந்து அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, காலேஜை வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்களே. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு என்ன செய்யலாம், சாய்சஸ் கொடுக்கலாம். ஏன்னா வந்து இது உங்களால கண்டிப்பா முடியும். இதனால வந்து முதல்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுத்துக்கிட்டானா அவன் வந்து என்ன செய்யலாம், ஏமாற்றப்பட மாட்டான். அந்த கல்லூரி அவனுக்கு பிடிக்கலையா, அவனுக்கு தான் இன்னொரு சான்ஸ் எதுனா இருக்கு, ஜென்ரல் கோட்டா இருக்கு. ஆனா ஒரே நேரத்துல வந்து நீங்க ஒவ்வொரு ரேஞ்ச் ஆஃப் கட் ஆஃப்க்கு ரவுண்டுக்கு ஜென்ரலோட சாய்ஸ் ஃபில்லிங்கும் செவன் பாயிண்ட் ஃபைவோட சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கிறதுனால கிராமத்து மக்களுக்கு ரெண்டு லிங்க்ல போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு ஒரு அவேர்னஸ் இல்ல. ரெண்டாவது, ஒரு காலேஜோ ட்ரஸ்டுக்கே நம்பி அவன் போயிட்டானா அந்த காலேஜோ ட்ரஸ்டோ என்ன செய்யறாங்கன்னா, மார்க்குக்கு தகுதியான மாணவர்களை வந்து ஏழு புள்ளி ஐந்து கோட்டால எடுத்து கொடுக்காம மார்க் கம்மியா தகுதி கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்துல கிடைக்க வைக்கிறாங்க. சோ அதனால என்னுடைய கோரிக்கை டோட்டுக்கு என்னன்னா, ஏழு புள்ளி ஐந்து மாணவருக்கு எப்படி இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா நீங்க நடத்திட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து ஏழு புள்ளி ஐந்து மாணவருக்கு வழங்கலாம். இது உங்களால கண்டிப்பா முடியும். இதனால வந்து ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் நம்ம கவர்மெண்ட் என்ன நினைச்சாங்களோ ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் வந்து நல்ல கல்லூரியில போய் சேரணும், ஃபீஸ் இல்லாம படிக்கணும்னு அவங்களுடைய எண்ணங்கள். இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும். இல்ல எல்லாத்துக்கும் நடக்கிற மாதிரி ரவுண்டு நாலு ரவுண்ட்லயும் இன்னொரு லிங்க் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த ரெண்டு லிங்க்ல போகணும்னு அவங்களுக்கு அவேர்னஸும் இல்ல. அதே போல தனியார் கல்லூரிகள் மற்றும் ட்ரஸ்டினால வந்து அவங்களுக்கு இப்படி ஒரு லிங்க் இருக்கிறது தெரியாம ஏமாற்றப்படுகிறார்கள். இது வந்து இந்த வீடியோவை வந்து பாக்குற ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அண்டு யூடியூபர்ஸ் அண்ட் கல்வியாளர்கள் யார் யார் வந்து இந்த வீடியோ பாக்குறீங்களோ அவங்களா வந்து டோட்டுக்கு ஒரு கோரிக்கை வைங்க. இந்த மாதிரி ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் நம்மளுடைய கிராமத்து மாணவர்கள் வாழ்க்கையில முன்னேறணும், அவங்கள வந்து ஏமாற்றப்படக்கூடாது. அதுக்காக வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாதிரி அவங்களுக்கும் ஒரு தனியாக வந்து கவுன்சிலிங் நடத்தலாம். இது சாத்திய கூறு தான். அதனால வந்து கண்டிப்பா வந்து இந்த வீடியோ மூலியமா வந்து நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன் அரசாங்கத்துக்கு, ஏழு புள்ளி ஐந்து மாணவர்களுக்கு தனியாக கவுன்சிலிங் வைங்க. அதுல அவங்க நல்ல கல்லூரி கிடைக்கலன்னா ஜென்ரல்லையும் வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு வழங்குமாறு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ என்னன்னா, நான் ஒரு ரெண்டு வீடியோ நான் போட்டேன், மாணவர்களை மயக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள்னு. ஆனா இப்ப ரீசெண்டா வந்து நிறைய இவங்க என்ன செய்யறாங்கன்னா, போன் பண்ணி பெரிய பெரிய காலேஜ் பேரு பெயர் நான் சொல்றேனே, பிஹெச்சி, சாஸ்தா, இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ்ல வந்து டாப் டென் காலேஜ்ல வந்து உங்களுக்கு கண்டிப்பா சீட் கிடைக்கும், நீங்க வந்து எங்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுங்க, டாப் அதுல ஒண்ணு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது ரூபா நீங்க வந்து உண்டு, இந்த கூப்பன்னால நான் வந்து எண்ணூத்தி ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு எண்ணூத்தி எண்பது ரூபாய் ஜிபே பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் மதுரையில எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி ஒரு லேடி ரொம்ப அவங்களுடைய பேசுனது பாத்தீங்கன்னா ரொம்ப மயக்கி, என்னப்பா அதாவது அந்த பையனுக்காக வந்து இவங்க உருகிற மாதிரி, எப்ப உங்க ஃபேமிலி அவ்வளவு சுச்சுவேஷன், நீ வாழ்க்கையில முன்னேற வேணாமா, ஒரு அந்த பையன் எடுத்த மார்க் நூத்தி முப்பத்தி ஏழு, உன் மார்க்குக்கு ஏத்த மாதிரி காலேஜா, நீ டாப் டென் காலேஜ்ல பண்ணலாம், அப்படியே வந்து குறைஞ்சது வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன்ட்ட உனக்கு டாப் டென் காலேஜ்ல வந்து நான் உங்களுக்கு சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஒரு ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா நான் வந்து கோடு யூஸ் பண்ணி என்னுடைய ஸ்பெஷல் கோட்ல வந்து உன்னை யூஸ் பண்ணி தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு எண்ணூத்தி எண்பது ரூபா மட்டும் நீ ஒரு ஜிபே பண்ணுன்னு ஒரு லிங்க் ஜிபே கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோல அந்த ஆடியோடய நான் வந்து போடுறேன். இதனால வந்து நிறைய போலி தொண்டு நிறுவனங்கள், போலி தொண்டு நிறுவனங்களோ அவங்க வந்து பெரிய தொண்டு நிறுவனங்களோ மாணவர்களை வந்து கண்டிப்பா என்ன செய்யறாங்க, ஏமாத்துறாங்க. ஆனா அதே இவங்களுக்கு நான் திருப்பி ஒரு ஆடியோ பேசினேன். நான் வந்து தெரியாத ஒரு பேரண்ட்ஸா வந்து இப்படி எல்லாமே நான் பேசும்போது நூத்தி முப்பத்தி ஏழுக்கு வந்து எந்த காலேஜ் கிடைக்கும்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டாப் டென் காலேஜ் சொல்லி இருக்கிற சவிதா, பிஎஸ்ஜி, சாஸ்தா இந்த மாதிரி வந்து டாப் இருக்கிற ராஜலட்சுமி எல்லா டாப் காலேஜ்லயும் வந்து நூத்தி முப்பத்தி ஏழுக்கே உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்ல கிடைக்கிறோம், நாங்க வந்து எடுத்து கொடுப்போம். அதுவும் அவங்க ஆரம்பிக்கிறது வந்து கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் சொல்லி பேசுறாங்க. சோ அதனால வந்து நிறைய ஏமாற்று நடக்குது. ஆடியோ ப்ரூஃப் நான் வச்சிருக்கேன். கண்டிப்பா அடுத்த வீடியோ வந்து இந்த ஆடியோ ப்ரூஃபோட நான் பப்ளிஷ் பண்றேன். அந்த வீடியோவை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏழை மாணவரை முதல்ல காப்பாத்துற கடமை நம்மளுக்கு இருக்கு. ஏமாற்றப்பட மாணவர்களை வந்து தொண்டு நிறுவனங்கள் பேச்சில் வந்து நிறைய பேர் வந்து இப்ப காசை வாங்குறாங்க. மேபி இந்த வீடியோ வந்து ஹார்ஷா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வீடியோ வந்து ப்ரூஃபோட வந்து நான் வந்து ஷேர் பண்றேன். அதுவரை பை பை.